வணக்கம் நேர்களே. கனடாவில் இருக்கின்ற இந்த போதைப் பொருள் பாவனையாளர்கள், குறிப்பாக இந்த கஞ்சா குடிக்கிகள் அதிகமாக உயிரிழப்பதற்கான காரணம் அதிக அளவிலே அதை எடுத்துக்கொள்வது. அதே போல அதிக அளவிலே போதைப் பொருளை எடுத்ததன் பிற்பாடு அவர்களை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கு அவர்களுடைய டீமுக்கே வெட்கம். இப்படியாக அவர்களுடைய அந்த மரணத்திற்கான மிக கிட்டிய காரணங்கள் இருந்திருக்கின்றது. இந்த நிலையிலே தான் கேசி ஹவுஸ் எனப்படுகின்ற ஒரு நிறுவனம் HIV நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது அதனால் பாதிக்கப்படக்கூடிய அபாயத்தில் உள்ளவர்களை பராமரிக்கின்ற ஒரு சிறப்பு மருத்துவமனைக்கு அருகிலே சில இயந்திரங்களை நிறுவி இருக்கின்றது. இவை ஊசிகள், அதாவது ஸ்டெர்லைஸ் செய்யப்பட்ட, அதாவது கிருமி தொற்று நீக்கம் செய்யப்பட்ட ஊசிகள், போதைப் பொருள் புகைப்பதற்கான குழாய்கள், அதே போல அதிக அளவிலே போதைப் பொருள் பயன்படுத்தியவர்கள் இறக்கின்ற தருவாய் வருமாக இருந்தால் அவர்களுடைய இதய துடிப்புகள் குறைகின்ற போது இந்த முதலுதவிக்காக பயன்படுத்தப்படுகின்ற நலெக்சோன் கிட்ஸ் எனப்படுகின்ற கருவிகள், அந்த மருந்து உட்பட்ட கருவிகள், ஆணுறைகள் மற்றும் பாலியல் சுகாதாரத்திற்கான பொருட்கள் போன்றவற்றை அந்த இயந்திரம் வழங்கும் என்று சொல்லப்படுகிறது. அது இலவசமாகவே வழங்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. அப்ப இதனூடாக இந்த வீடற்றவர்களாக இருக்கட்டும், இந்த போதைப் பொருள் அடிமைகளாக இருக்கட்டும், இவர்கள் உயிரிழக்கின்ற சாத்திய கூறுகள் குறைகிறதாம். ஸோ இதை பற்றி சொல்றதாக இருந்தால் அவர்கள் நாட்டுக்கு அவ்வளவு முக்கியமானவங்க. ஸோ அப்படியான அந்த முதல் தர குடிமக்களை காப்பாற்றுவதற்காக இந்த இயந்திரங்கள் பல இடங்களிலே நிறுவப்பட்டிருக்கின்றது. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 2024 இந்த சேசி எனப்படுகின்ற இயந்திரம் நிறுவப்பட்டிருக்கிறது. Safely access services and supplies for you, இதுதான் அந்த இயந்திரத்தினுடைய பெயரினுடைய விரிவான விளக்கம். இதன் மூலம் 14,082 இலவச கருவிகள் இதுவரை விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. வெட்கத்தின் காரணமாகவும் எதிர்மறையான அனுபவங்கள் காரணமாகவும் சுகாதார அமைப்புகளுக்குள் நுழைய தயங்குகின்ற இந்த போதைப்பொருள் பாவனையாளர்களுக்கு குறைந்த தடைகளுடன் இரகசியமாக சேவைகள் வழங்குவதுதான் அதனுடைய நோக்கமாக இருக்கிறது என்று மருத்துவமனை கூறுகிறது. 24/7 அது அக்சசபிளா ரோட்ல தான் இருக்குது. சரி, அவர்கள் சாகக்கூடாது, அவர்களுக்கு இன்னும் நோய்கள் அதிகரிக்க கூடாது, பயன்படுத்திய ஊசிகளே பயன்படுத்துகிற போது தொற்று நோய்கள் பல வரும். ஸோ அவற்றையெல்லாம் தடுக்கிறதுக்காக ஒரு நல்ல மனதோடு அவர்கள் இதை வைத்திருக்கலாம், ஒரு அமைப்பு வைத்திருக்கிறது. ஆனால் இந்த இயந்திரங்கள் காரணமாக அந்த இயந்திரங்கள் வைக்கப்பட்ட பகுதியிலே சமூக சீர்கேடு அதிகரித்திருக்கிறது. வெளிப்படையான போதைப் பொருள் பாவனை மற்றும் வன்முறை செயல்களுக்கு அந்த இயந்திரங்கள் பங்களிப்பதாக சில உள்ளூர் வாசிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். ஸோ அந்த போதைப் பொருளை பயன்படுத்தாத உள்ளூர் வாசிகள் நிச்சயமாக நாட்டுக்கு முக்கியமானவர்கள் அல்ல, போதைப் பொருள் பயன்படுத்துபவர்கள் தான் முக்கியமானவர்கள். ஸோ அப்படி பார்க்கின்ற போது இந்த உள்ளூர் வாசிகள் இதனால் குற்றம் சாட்டுவது எந்த அளவுக்கு நியாயம் என்றே சொல்ல முடியாது. இருந்தாலும் அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அதுல அதுக்கு அந்த இயந்திரத்துக்கு அருகில வசிக்கின்ற ஆண்ட்ரி போர்ட்டர் எனப்படுகின்ற ஒரு நபர் கூறுகையிலே, இந்த இயந்திரங்கள் நிறுவப்பட்டதில் இருந்து நிலைமை மிகவும் மோசமடைந்திருக்கின்றது. இயந்திரங்களுக்கு முன்னால் மக்கள் சண்டையிடுவதையும் நடைபாதைகளில் மயங்கி கிடப்பதையும் தனது கட்டடத்தின் ஜன்னல் மற்றும் வேலிகள் உடைக்கப்பட்டதையும் அவர் கண்டதாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஸோ இதுக்கு பதிலளித்த அந்த இலவச சேவையை வழங்குகின்ற சேசி ஹவுஸினுடைய தலைமை நிர்வாக அதிகாரியான ஜுனானி சைமன்ஸ் தெரிவிக்கையிலே, குடியிருப்பாளர்களினுடைய கவலைகள் தங்களுக்கு புரிகிறது என்றும் அதை தணிப்பதற்காக ஊழியர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது என்றும் இரவு நேர பாதுகாப்பு மற்றும் குப்பை அகற்றுகின்ற பணிகள் அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறியிருக்கின்றார். மேலும் டொரண்டோவிலே இருக்கின்ற 4 கண்காணிக்கப்படுகின்ற நுகர்வு தளங்கள், அதாவது சூப்பர்வைஸ்ட் கன்சம்ஷன் சைட்ஸ் மூடப்பட்ட பின்னர் தங்கள் மருத்துவமனைக்கு வரும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை 50% அதிகரித்திருப்பதாகவும் இதுதான் இப்பகுதியில் தற்போது ஏற்பட்டிருக்கின்ற குழப்பங்களுக்கு முக்கிய காரணம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இயந்திரங்கள் மட்டும் இதற்கு காரணம் அல்ல என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். எது எப்படியோ 2024ஆம் ஆண்டிலே ஒன்டாரியோவிலே 2231 பேர், அதே போல குறிப்பாக டொரண்டோவிலே மட்டும் 458 பேர் இந்த போதை பாவனையினால் ஏற்பட்ட நச்சுத்தன்மையினால் இறந்திருப்பதாக சுகாதார ஹெல்த் ஒன்டாரியோ தரவுகள் தெரிவிக்கிறது. அதிலும் 2025ஆம் ஆண்டு அதனுடைய இரண்டாம் காலாண்டிலே முதல் 6 மாசத்திலே பார்த்தோமாக இருந்தால் சந்தேகத்துக்கிடமான போதைப் பொருள் இறப்புகள் உண்மையிலேயே குறைந்திருக்கின்றது நேர்களே. குறிப்பாக 609 குறைந்திருக்கின்றது. இது முந்தைய காலாண்டுடன் ஒப்பிடுகின்ற போது 11% குறைவு. ஆகவே இதற்கு இந்த இயந்திரங்களினுடைய பாவனையும் ஒரு காரணம் என்று சொல்லப்படுகிறது. அது என்ன அப்படின்னு சொன்னா, அந்த இன்ஸ்டன்டாக ஆன்டிடோட் கொடுக்கிறது அதுக்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. ஆனால் இதெல்லாம் செய்யறதுக்கு இதை தடை செய்யலாமே என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அதை பாவிப்பவர்களை பிடித்து அவர்களுக்கு அவர்களுடைய விருப்பத்தின் பேரிலோ விருப்பம் இல்லாமலோ அவர்களுக்கு புனர்வாழ்வு சிகிச்சைகளை வழங்கி கனடாவை போதைப் பொருள் இல்லாத ஒரு நாடாக மாற்ற முடியும். அதனூடாகத்தான் அங்கே இருக்கின்ற மக்கள் நிம்மதியாக இருக்க முடியும். ஆனால் அந்த இயந்திரத்தினுடைய ஒரு பயனர் டேவிட் யங் எனப்படுபவர் அவர் சொல்றாரு என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இயந்திரங்கள் தனக்கு ஆட்டோனமி டு சூஸ், அதாவது தேர்வு செய்வதற்கான சுயாட்சியை வழங்குவதாக கூறியிருக்கின்றார். வீடற்ற நிலையிலே தனது வாழ்க்கையின் பல அம்சங்களில் கட்டுப்பாட்டை இழந்த ஒருவருக்கு இது ஒரு முக்கியமான உணர்வு என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். ஸோ மொத்தத்தில் இந்த இயந்திரங்கள் ஒரு புதம் போதைப் பொருள் பாவனையாளர்களுக்கு வந்து ஜாலியாக தான் இருக்கு, ஈஸியா எல்லாமே கிடைக்குது. அதே நேரத்தில் அப்பகுதியில் இருக்கிற சமூகத்திற்கு அது கவலையாக ஆபத்தாக மாறி இருக்கின்றது. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத வந்து நேயர்கள் கமெண்ட்ல தெரிவிக்கலாம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.